ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து ஒரு ஆப்ஷன் ட்ரேடிங்குள்ளே வரும்பொழுது உங்களுக்கே தெரியும், மார்க்கெட்டில் வந்து அதுவும் குறிப்பாக வந்து option trading பண்ணும்பொழுது ரிஸ்க்கு வந்து அதிகமான அளவில் ரிஸ்க் இருக்கும். ஸோ அந்த trading ரிசல்ட்டு நீங்கள் பண்ணும்பொழுது ப்ராஃபிட் வருது கூட நம்ம மைண்டில் எடுத்துக்க வேண்டாம். லாஸ் வரும்பொழுது இன்றைக்கி நம்ம என்ன செஞ்சோம், எதனால் லாஸ் வந்துச்சு அப்படிங்கிறத அவங்க வந்து 2 மினிட்ஸ் உட்காந்து அனலைஸ் பண்ணணும். அந்த மாதிரி அனலைஸ் பண்ணி ஸோ அதோட ரீசனை அவங்க கண்டுபிடிக்காத, என்ன ரீசனால் அவங்களுக்கு வந்து லாஸ் வந்துச்சுங்கிறத தெரிஞ்சிக்காத ட்ரேட் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஸோ அப்படின்னா அதுதான் வந்து மிகப்பெரிய ஒரு மிஸ்டேக்ஸ். நீங்கள் எவ்வளோ க்ரோஸ் வச்சு ட்ரேட் பண்ணாலும் உங்களுடைய கேபிட்டல் அப்படிங்கிறது சீக்கிரமாக வந்து லாஸில் வந்து முழுகிடும். ஸோ அதனால் நீங்கள் என்ன மிஸ்டேக் பண்ணுறீங்க அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு ஃபைண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் மிஸ்டேக்கை வந்து நீங்கள் ஐடென்டிஃபை பண்ண தெரிஞ்சால் மட்டும்தான் நீங்கள் வந்து ஒரு அடுத்த கட்டம் நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு வந்து மூவ் ஆக முடியும். இல்லைன்னா தொடர்ந்து லாஸை நீங்கள் மீட் பண்ணுவீங்க. உங்களுடைய கேபிட்டல் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கே தெரியாமல் உங்களை விட்டு போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால என்ன பண்ணுங்கள், எதனால ஒரு லாஸ் வந்துச்சு அப்படிங்கிறத தெரிஞ்சிக்காமல் இருக்கிறது தான் வந்து மொதல் mistake, number 1 mistake. So first வந்து நமக்கு இன்றைக்கி ஒரு லாஸ் பண்ணுமா, ஸோ இது இந்த லாஸ் வந்து எப்படி வந்துச்சு, தப்பான இடத்துல என்ட்ரி எடுத்துட்டோம், அல்லது மார்க்கெட்டுடைய டைரக்ஷனுக்கு அந்த ட்ரெண்டுக்கு ஆப்போசிட்டாக ஒரு என்ட்ரி எடுத்துட்டோம், எஸ்எல் போடாத பண்ணோம், ஸோ அதனால் ஒரு லாஸ் வந்துச்சு. இந்த மாதிரி நிறைய ரீசன்ஸ் இருக்குது. அதில் வந்து எந்த ஒரு காரணத்தால் நம்ம வந்து லாஸ் ஆனோம் அப்படிங்கிறத இந்த டேட்டை போட்டு இன்றைக்கி லாஸ், இதுக்கான ரீசன் இது அப்படிங்கிறத உங்களால் ஃபைண்டிங் பண்ண முடியுதாங்கிறத பாருங்கள். அதை ஐடென்டிஃபை பண்ணாதான் நீங்கள் வந்து ஒரு நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு மூவ் ஆக முடியும். ட்ரேடிங்கில் ஒரு அடுத்த கட்டத்துக்கு போகணுன்னா இதுதான் உங்களுக்கு முக்கியம். நம்ம என்ன மிஸ்டேக் பண்ணுறோங்கிறது தெரிஞ்சிக்காமலே மார்க்கெட்டில் ட்ரேட் பண்ணுறது அப்படிங்கிறது தான் ஒரு வந்து மிகப்பெரிய மிஸ்டேக். ஃபஸ்ட்டு அதை ஐடென்டிஃபை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you so much.